Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று பதிவாக இருக்கின்ற ஒரு செய்தி குறித்து இந்த காணொலியில் நாங்கள் விவரமாக பார்க்க போகின்றோம். இன்று வெளியாகி இருக்கின்ற மௌபிம சகோதர மொழி, அதாவது சிங்கள மொழி பத்திரிகையில் வெளியான ஒரு செய்தி தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். කොටින්ගේ බඩු කොළඹ පාතාලයට එනවාදැයි විමර්ශනයක්. කොටින්ගේ බඩු කොළඹ පාතාලයට එනවාදැයි විමර්ශනයක්. அதாவது விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் தென்னிலங்கையில் செயற்பாட்டில் இருக்கின்ற, ஆங்காங்கே துப்பாக்கிச் சூடுகளை நடத்துகின்ற பாத்தாள உலக குழுக்களுக்கு இந்த ஆயுதங்கள் செல்கின்றதா, இந்த பாத்தாள உலக குழுவினரால் நடத்தப்படுகின்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகின்றதா என்ற மாதிரியான ஒரு விசாரணை இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கிறது. இது குறித்தான் இன்றைய தினம் வெளியான மௌபிம சிங்கள பத்திரிகையில் இந்த செய்தி வெளியாகிருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். කොටින්ගේ බඩු L T T E ක්‍රියාකාරකම් පැවති සමයේ ත්‍රස්තවාදීන් විසින් උතුරුකරයේ වලදමා තිබෙන අවි ආයුධ දකුණේ සිදු කෙරෙන අපරාධ සඳහා යොදා ගන්නා බවට සැකයක් පවතින බැවින් ඒ සම්බන්ධයෙන් පුළුල් විමර්ශනයක් ආරම්භ කර ඇති බව ත්‍රස්ත විමර්ශන කොට්ටාසයේ කොළඹ අතිරේක මහේස්ත්‍රාත් පසාන් අමරසේකර මහතා වෙත දැන්වීය. இப்படி என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது சிங்கள மொழியில். நான் அதை தமிழில் உங்களுக்கு நான் சொல்கின்றேன். அந்த வகையில் விடுதலை புலிகள் இயக்கம் நடைமுறையில் இருந்த போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பதாக வடக்கிலே விடுதலை புலிகளுடைய இயக்கம் செயற்பாட்டில் இருந்த போது அவர்கள் பயன்படுத்திய அல்லது பயன்படுத்தியதற்கு பின்னர் அல்லது பயன்படுத்துவதற்கு முன்னர் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் கொழும்பில், அதாவது கொழும்பில் மாத்திரமல்ல, இலங்கையின் தென் பகுதிகளில் இடம்பெறுகின்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு அந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதாக, பாத்தாள உலக நடவடிக்கைகளுக்கு விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதாக ஒரு சந்தேகம் எழுந்திருப்பதாக டிஐடி, அதாவது பயங்கரவாத புலனாய்வு பிரிவு, அந்த டிஐடி என்று சொல்வோம், அந்த பிரிவினருக்கு ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிற நிலையில் இவர்கள் நீதிமன்றத்துக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பசான் அமரசேன அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இப்படியான ஒரு சந்தேகம் நிலவுகின்றது. இதற்கு காரணம் வவுனியாவைச் சேர்ந்த மூவர் கைதாகி இருக்கின்றார்கள் அண்மையில். அதில் ஒருவர் கிரிபத்கொட பகுதிக்கு வவுனியாவிலிருந்து டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியுடன் ஒரு குற்றச்செயல் ஒன்றை, அதாவது துப்பாக்கிச்சூடு ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டு கொழும்பு நோக்கி வந்த நிலையில் கிரிபத்கொடையில் வைத்து இவ்வாறு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை அடுத்துதான் இந்த சந்தேகம் எழுந்திருக்கின்றது. நாங்கள் விரிவாக பார்க்கலாம். எண்பத்தி ஆறு கைகுண்டுகள், முன்னூற்று இருபத்தி ஒரு டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கி ரவைகள், போதை மாத்திரைகள் ஐயாயிரத்து அறுநூறு மற்றும் இன்னும் பல ஆயுதங்களுடன் கைதான நபர் ஒருவர் உட்பட வவுனியாவைச் சேர்ந்த மூன்று சந்தேக நபர்களை தொண்ணூறு நாட்கள் விளக்க மறியலில் வைத்து விசாரிக்க டிஐடி நீதிமன்றத்திடம் அனுமதி கோரியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா நெறியகுளம் பகுதியைச் சேர்ந்த காரியப்பெரும ரமேஷ், ஆந்தனி பிரணாந்து, முகமது ராசிக் ஆகிய சந்தேக நபர்கள் மூவரை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கின்றது. தெற்கில் குற்றச் செயல் ஒன்று புரிவதற்கு ஒரு குறிப்பிட்ட இன்னொரு தரப்பினரை நோக்கி அல்லது இன்னொரு தரப்பினரோடு சேர்ந்த ஒரு நபரை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தி அவரை கொல்வதற்காக திட்டமிட்டு டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியுடன் கிரிபத்கொட பகுதிக்கு வந்திருக்கின்ற ஒரு நபரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் விசாரணை இவ்வாறு திரும்பி செல்கின்றது. விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் இவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றதா என்று. அவை கடந்த இருபத்தி ஓராம் தேதி இந்த பத்திரிகையில் வெளியாகியிருக்கின்ற செய்தியின் அடிப்படையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி கிரிபத்கொடையில் வைத்து கைது செய்யப்பட்ட வவுனியாவைச் சேர்ந்த நபரிடம் முழுமையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அவர் வழங்கிய வாக்குமூலத்தை அடுத்துதான் வவுனியாவில் மேலும் இரண்டு நபர்கள் ஆயுதங்களுடன், நான் முதலில் குறிப்பிட்ட போது எண்பத்து ஆறு கைக்குண்டுகள், முன்னூற்று இருபத்து ஒரு டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கி ரவைகள், போதை மாத்திரைகள் ஐயாயிரத்து அறுநூறு, இன்னும் துப்பாக்கி ரவைகள் மற்றும் பல ஆயுதங்களுடன் மூன்று பேரும் இப்பொழுது மொத்தமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்தான் சந்தேகம் இவ்வாறு நிலவி இருக்கின்றது. காரணம், இவர்கள் வைத்திருந்தவை அனைத்துமே பதுக்கி வைக்கப்பட்ட நிலையில் தான் மீட்கப்பட்டிருக்கின்றது. கைக்குண்டுகளாக இருக்கலாம், டி பிப்டி சிக்ஸ் ஆயுதங்களாக, துப்பாக்கி ரவைகளாக இருக்கலாம், ஏனைய துப்பாக்கி வகைகளாக இருக்கலாம், அனைத்துமே மண்ணில் புதைத்து வைக்கப்பட்ட நிலையில் தான் மீட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்களிடம் இப்பொழுது தொண்ணூறு நாட்கள் இவர்களை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி கோரியிருக்கிற நிலையில் இவர்கள் மூவருடைய வங்கி கணக்கு, அண்மைக்கால நடவடிக்கைகள், பணம் எங்கிருந்து வந்திருக்கிறது, எங்கு சென்றிருக்கின்றது என்பது குறித்து ஆராய வேண்டும். அதே போல இவர்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் மேலும் யாரும் இருக்கின்றார்களா, இவர்களோடு நெட்வொர்க், அதாவது ஒரு குழுவோடு செயற்படுகின்றார்களா, அல்லது இவர்கள் குழுவாக செயற்பட்டு தெற்கில் இருக்கின்ற பாதாள உலக குழுக்களுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்கின்றார்களா, ஆயுதங்களை விற்று விடுதலை புலிகள் பயன்படுத்திய ஆயுதங்களை விற்று பணம் இவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்களா என்பது மாதிரியான ஒரு கோணத்தில் தான் தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக டிஐடி, அதாவது பயங்கரவாத புலனாய்வு பிரிவு தகவல் தெரிவித்திருக்கின்றது. ஆகவே டிஐடியினருடைய இந்த கோரிக்கைக்கு அமைய மேலதிக நீதவான் அவர்கள் தொண்ணூறு நாட்கள் இந்த மூவரையும் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். இதையடுத்து இப்பொழுது இவர்களுக்கு மீதான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணையின் முடிவிலே தெரிய வரும் இவர்கள் பயன்படுத்தியது விடுதலை புலிகள் இயக்கத்தினர் பயன்படுத்திய ஆயுதங்களா அல்லது வேறு விதமான ஆயுதங்களா என்பது குறித்து தெரிய வரும். இப்பொழுதைக்கு சந்தேகம் மாத்திரம்தான் நிலவி இருக்கிறது. தெரியும். அண்மை காலமாக, அதாவது இந்த வருடம் ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் இன்றைய நாள் வரை, அதாவது இன்று அதிகாலையிலும் ஒரு துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கிறது. அது குறித்து நாங்கள் பார்க்கலாம். துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் மொத்தமாக எழுபத்து நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றது இலங்கையில் ஜனவரி முதலாம் திகதி முதல் இன்றைய திகதி வரை. அதே போல இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் மொத்தமாக உயிரிழந்தவர்கள் நாற்பது பேர், காயமடைந்தவர்கள் நாற்பத்தி இரண்டு பேர். இந்த மொத்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் பாத்தாள உலக குழுக்களுடன் சம்பந்தப்பட்ட, அதாவது குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்ட குற்ற குழுக்கள் கும்பல்களுடன் சம்பந்தப்பட்ட துப்பாக்கிச் சூடுகளாக ஐம்பத்து ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றது. மேலதிகமாக பத்தொன்பது வேறு விதமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். இதில் பாத்தாள உலக உறுப்பினர்களாக, இந்த குழு உறுப்பினர்களாக குற்றச்செயலோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருப்ப உயிரிழந்தவர்கள் முப்பத்து ஆறு பேர். இதில் பலியான உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை முப்பத்து ஆறாக இருக்கின்றது. இவ்வாறு தான் நாட்டில் தொடர்ந்து ஆங்காங்கே துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வந்ததை எங்களால் அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. எங்கள் தெரியும், கணேமுள்ள சஞ்சீவன் நீதிமன்றத்தில் வைத்து துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் அவர் கொல்லப்பட்டார். அது தொடக்கமே. அதற்கு முன்பதாகவே ஜனவரி மாதத்தில் ஒரு சில இடங்களில் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவானது. கணேமுள்ள சஞ்சீவை அடுத்து அவருக்கு அவர்களுடைய இரு குழுவினருக்கு இடையில் நடந்த துப்பாக்கி சம்பவங்களே நிறைய பேர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தார்கள். இன்னும் பல பேர் படுகாயங்களுக்குள்ளானார்கள். இன்று காலையும் அதே போலத்தான் ஒரு சம்பவம் பதிவானது. கொஸ்கட துவமோதர பகுதியில் இன்று அதிகாலையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இருபத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவர் பலியாகி இருக்கின்றார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இனம் தெரியாத நபர்கள் இருவர் தான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை நடத்தி தப்பிச் சென்றிருக்கிறார்கள். அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்று ஆறு கிலோமீட்டர் தொலைவிலே துப்பாக்கிச்சூட்டுக்கு செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது ஒரு பாலத்திற்கு அருகில். ஆகவே இவ்வாறு இன்றைய தினம், இந்த செய்தி சொல்கின்ற இன்றைய தினத்திலும் அதிகாலையில் இவ்வாறு துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இவ்வாறு பதிவாகி இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு பாத்தாள உலக நடவடிக்கைகள், போதைப் பொருள் பயன்பாட்டில் இந்த வர்த்தகத்தில் ஏற்படுகின்ற முரண்பாடுகள், தர்க்கங்கள் காரணமாக இவ்வாறான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் ஒவ்வொரு குழுக்களை பழிக்கு பழி தீர்க்கும் வகையில் இடம்பெறுகின்ற துப்பாக்கிச்சூடுகள் காரணமாக நிறைய உயிர்கள் இவ்வாறு பலியாகி கொண்டிருக்கின்றது. இது தேசிய பாதுகாப்புக்கே அச்சுறுத்தல் என்று ஒரு தரப்பினர் சொன்னாலும் மறுபக்கம் இல்லை, இது வந்து பாத்தாள உலக குழுக்களுக்கு இடையில் நடக்கின்ற துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள். ஆகவே இதில் உயிரிழப்பவர்களும் குற்றவாளிகள், குற்றச் செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. எது எப்படி இருப்பினும் கடந்த நாட்களில் நாங்கள் பார்த்தோம், எந்த விதமான செயற்பாடுகளுக்கும் சம்பந்தப்படாதவர்கள், எந்த ஒரு குற்றச் செயல்களுடன் சம்பந்தப்படாதவர்களுக்கும் இந்த துப்பாக்கிச் சூடுகளின் போது பலத்த காயங்கள், ஏன் ஒரு சிலர் உயிரிழந்தும் கூட இருக்கிறார்கள். அவர்கள் எந்த விதமான குற்றச் செயல்களுடன் தொடர்படாதவர்கள் என்று போலீசாரால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற நிலையில் இது பொதுமக்கள் வசிக்கின்ற, பொதுமக்கள் பயணிக்கின்ற எந்த ஒரு இடத்திலும் ஆங்காங்கே துப்பாக்கிச் சூடுகள் திடீர் திடீரென நடத்தப்படுகின்றது. நடத்துபவர்கள் நடத்திவிட்டு தப்பி ஓடுகின்றார்கள். பின்னர் தேடப்பட்டு ஒரு சிலர் போலீசாரால் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் கொல்லப்படுகின்றார்கள். இன்னும் சிலர் கைதாகி விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களை இயக்குவது வெளிநாடுகளிலிருந்து இயக்குபவர்களாக தெரிகின்றது. ஆகவே இவ்வாறு பல தகவல்கள் இலங்கையில் பதிவான வண்ணம் தான் இருக்கின்றது. மக்கள், பொதுமக்களுடைய வேண்டுகோளாக இருப்பது இவ்வாறான துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை உடனடியாக செய்ய வேண்டும். என்று தெரியும், கிளீன் sri lanka வேலை திட்டம் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதில் ஒரு அங்கமாக இந்த போதைப் பொருள் நடவடிக்கைகள், இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள், அதாவது ஒழிக்க வேண்டும் என்ற செயற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இன்னமும் முடிந்த பாடில்லை. ஆங்காங்கே இந்த வர்த்தகமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. துப்பாக்கிச் சூடுகளும் நடந்த வண்ணம் தான் இருக்கிறது. ஆகவே உரிய அதிகாரிகள் இன்னும் சற்று வேகமாக இந்த விசாரணைகளை துரிதப்படுத்தி இதற்கு பின்னால் இருப்பவர்கள் யார், வெளிநாடுகளில் மறைந்திருந்து இந்த கான்ட்ராக்டுகளை கொடுப்பவர்கள் யார், அவர்களை பிடித்து இலங்கை கொண்டு சட்டத்தை நிறுத்த வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று. ஆகவே இன்று கிடைத்த முக்கியமான செய்தியாக இந்த செய்தி இருக்கின்றது. இது மௌபிம பத்திரிகையில் வெளியான ஒரு செய்தி. அதைத்தான் நாங்கள் தமிழில் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. அவற்றை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு காணொலியும் நாங்கள் உங்களுக்கு வழங்க தயார். தொடர்ந்தும் இவ்வாறான செய்திகளை முழுமையான விவரங்களுடன் உண்மை தன்மையுடன் தெரிந்து கொள்ள lankasri tamilwin செய்திகளுடன் இணைந்திருங்கள் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். ஒளிப்பதிவாளர் லிசி ஹரனுடன் நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு செய்தி காணொலியில் சந்திக்கலாம்.